வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனால பக்கத்தில் ராஜா நகர் DTCP approval layout ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இந்த ராஜா நகர்லேயே ஒரு 5.15 சென்ட் ரோட்டு மேலே மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. Approve plot, DTCP approve plot, வடக்கு பார்த்தமனை நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இது குத்துக்கல் வலசை ரவுண்டனால இருந்து கரெக்டாக குற்றாலம் போகிற மெயின் ரோடு, பெரிய ரோடு. இந்த ரோட்லேருந்து கரெக்டாக 24 அடி ரோடு. இந்த ரோட்டு 24 அடி ரோட்டு மேலே இருக்குது. ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். DTCP approval அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஃப்ளாட்டு வாங்குறதுக்கே லோன் கிடைக்கும். குற்றாலம் பக்கத்துலேயே இருக்குது. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. ஒரு இயற்கை சூழலில் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஏரியா. நல்ல லேஅவுட்டு. தென்காசி மாவட்டத்தில் ராஜா நகர் மாதிரி வேகமாக எந்த லேஅவுட்டும் வளரல. அப்ரூவல் பிளாட்டு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்காசியில் உள்ள பாதி டாக்டர்ஸ் இங்கே தான் இருக்கிறாங்க. விஐபி ஃபுல்லாகவே இந்த ஏரியாவில் தான் இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஏரியா, நல்ல செம்மண் பூமி. ரெண்டாவது தண்ணி பிரச்சனை கிடையாது இந்த ஏரியாவில். இதுதான் லேண்டு. ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கீழ் பக்கம் வீடு இருக்குது, மேல் பக்கம் ஃப்ளாட்டு, ஆப்போசிட்லேயும் வீடு இருக்குது, நிறைய இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் வாங்கி போட்டிருக்கிறாங்க. அது போக நிறையா வீடு கட்ட நிறைய பேர் வாங்கி போட்டிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா 45க்கு 50 நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. 45 அடி ஃப்ரண்டேஜ், 5 சென்ட்டுக்கு சீக்கிரத்தில் கிடைக்காது. சூப்பரான பிளாட்டு. 45க்கு 50 அடி இருக்குது நீளம். ரோடு பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடு. உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே வந்துடும் இதில். ரெண்டாவது ராஜா நகர் சங்கம் இருக்குது. சங்கம் இருக்கிறதுனால நாளைக்கு நீங்கள் சின்ன கம்ப்ளைண்ட்னா கூட நீங்கள் சங்கத்திலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கன்னா சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ஏரியா. குத்துக்கல் சார் ரவுண்டனால கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தான் வரும். நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸில் வந்துடலாம். இல்லை பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு பஸ்ஸு போக்குவரத்துக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஸ்கூல் பஸ் இங்கேயே வந்துட்டு போயிடும். இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஏரியா தான் இந்த ராஜா நகர். வேல்ஸ் வித்தையிலே பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக குற்றாலம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர்லேயே குற்றாலம் மெயின் அருவி வந்துடும். உங்களுக்கு climate same climate, Courtallam climate அப்படியே இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃபுல்லாக பசுமை நிறைந்த ஏரியா. இயற்கை சூழலில் ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. ராஜா நகர் பொறுத்தளவு நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. எல்லாமே உள்ளே தான் போட்டிருக்காங்க. யாருமே இந்த ரோட்டு மேலே போடலை. ஃபஸ்ட்டு டைம் அந்த ரோட்டு மேலேயே இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக மெயின் ரோடு 100 மீட்டர் கூட வராது, முன்னாடியே வந்துடும். வீடுகளை பார்த்தா தெரியும் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. கரெக்டாக குற்றாலம் ரோட்டிலேருந்து 24 அடி ரோடு, தார் ரோடு, DTCP approval, பக்கா அப்ரூவல் லேஅவுட்டு. கரெக்டாக ஒரு 100 மீட்டர்லேயே சேல்ஸுக்கு இருக்க இடம் வந்துடும். இந்த ஸ்ட்ரீட் பேர் வந்து காவேரி தெரு. நீங்கள் லேஅவுட்டு ஸ்கெட்சு பார்த்தீங்கன்னா காவேரி தெருவில் கரெக்டாக ரோட்லேருந்து ஒரு 8வது இல்லை 9வது மனை இருக்கும். ரெண்டு வீடுகள் இருக்குது. வீட்டுக்கு மேல் பக்கமாக இருக்க மனை தான் வடக்கு பார்த்த மனை. இதுதான் மனை. நீங்கள் ரெண்டு வீடு சூப்பராக கட்டிக்கலாம். 45 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது அப்படிங்கிறனால ரெண்டு வீடே போட்டுக்கலாம். இப்போ நண்பர்கள் ரெண்டு பேர் வீடு கட்டணும் அப்படின்னா சேர்ந்து போடணும்னா நீங்கள் சேர்ந்து ரெண்டு வீடு கட்டிக்கலாம் ஈஸியாக. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. தென்காசி ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக தென்காசி ஒரு 3 கிலோமீட்டர் இல்லை 3.5 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்துடும். நீங்கள் ரவுண்டெல்லாம் இருந்து அப்படியே டேர்ன் பண்ணிங்கன்னா தென்காசி பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். ஸ்கூல் எல்லாமே பக்கத்தில் இருக்குது, காலேஜ் பக்கத்தில் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா இந்த ராஜாநகர். ஆல்ரெடி உள்ளேயே 9 ரூபா 10 ரூபா அந்த ரேட்டுக்கு போயிடுச்சு. இது மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது. ஒரு கார்டனோட ஒரு பெரிய வீடு போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஏரியா, சூப்பரான இடம், கரெக்டாக செட் ஆகும். நல்ல அகலம், நல்ல நீளம் இருக்குது. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்றைக்கி வாங்கி போட்டிங்கனாலும் மெயின் ரோடு பேஸ் அப்படிங்கிறதுனால நாளைக்கு ஒரு நல்ல முதலீட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். குற்றாலம் அருவி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும். நீங்கள் ஒரு வீடை போட்டு 2 மாடி போட்டு மேலே நின்று அப்படி இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். கரெக்டாக அந்த ரோடு நேர ஒரே ரோடு குற்றாலம் மெயின் அருவியில் போய் தான் நிற்கும். மெயின் ரோடு அப்படிங்கிறதுனால டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டயே ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். ஓனர்கிட்ட தான் இருக்க இடம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.